27 முறை திராவிட முன்னேற்ற கழகத்திலே சிறைக்கு சென்றிருக்கிறேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு ஒரு 30 ஆண்டுகள் கடந்து விட்டன. இதுதான் உயிர் என்று நான் இருந்தவன். ஆனால் நான் நீக்கப்பட்டு விட்டேன். காஞ்சிபுரத்திலே நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னேற்பாடாக நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் நான் பேசியதை கேட்டுவிட்டு எங்கள் பழைய வைகோ திரும்ப வந்துவிட்டார். அன்று 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே கேட்ட அந்த குரலை, அந்த கர்ஜனையை நாங்கள் இன்றைக்கு மீண்டும் கேட்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த உணர்வு இருக்கிறதே, இந்த மூச்சு அடங்குகின்ற வரையிலே அந்த குரல் ஓயாது, ஓயாது, ஓயாது. நான் கொள்கைகளை காதலிக்கிறவன், லட்சியங்களுக்காக வாழ்கிறவன். மரணம் எந்த நேரத்திலும் இந்த உயிரை கொத்திக் கொண்டு போய்விடலாம். 80 ஆண்டு காலம் என்பது ஒரு கணத்திலே மறைந்து போனதை போல இருக்கிறது எனக்கு. ஆகவே இந்த இயக்கத்தை நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே 30 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். 27 முறை திராவிட முன்னேற்ற கழகத்திலே சிறைக்கு சென்றிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கு உயிருக்கு உயிரான மெய்காப்பாளனாக இருந்திருக்கிறேன். அண்ணாவின் முன்னிலையில் தான் அங்கீகாரம் பெற்றேன் 64இல். அந்த 30 ஆண்டுகள் அதற்கு பிறகு நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு ஒரு 30 ஆண்டுகள் கடந்து விட்டன. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு 30 ஆண்டுகள். என் வாழ்நாளில் 60 ஆண்டுகள் பொது வாழ்விலே கடந்து விட்டது. பல்லாயிரக்கணக்கான மேடைகள், ஆயிரம் ஆயிரம் கூட்டங்கள், 10-15 லட்சம் கிலோமீட்டர் காரிலேயே பயணம், ஒவ்வொரு நாளும் ஒரு 500 கிலோமீட்டர் பயணம். நான் செல்லாத கிராமங்கள் இல்லை, ஏற்றி வைக்காத திமுக கொடிகள் இல்லை. அது ஒரு காலம். வாழ்க்கையிலே விசித்திரமான அனுபவங்கள் நேரிட்டு விடுகின்றன. அதுபோல நான் உயிரினும் மேலாக கருதி என் உயிரையே தருவதற்கு சித்தமாக இருந்த எனக்கு அப்படி ஒரு சோதனை வந்து இந்த இயக்கத்துக்காக ஆவியை தர தயாராக இருக்கிறேன் என்று மேடைக்கு மேடை முழங்கினேனோ, அந்த இயக்கத்திலிருந்து நான் வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு என் மீது பாசம் கொண்ட தோழர்கள் லட்சக்கணக்கிலே வந்தார்கள். அந்த முதல் தேர்தலிலே தோற்று போனவுடன் பல பேர் விலகி போனார்கள். அவர்களை பற்றி நான் வருத்தப்பட மாட்டேன். வந்ததே பெரிது. ஒரு இயக்கத்தை உயிராக நேசித்து விட்டு அந்த இயக்கத்தை விட்டு வெளியே போகிறேன் என்று யாரும் வரமாட்டார்கள். அப்படி இருந்து 300 பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்தார்கள், 9 மாவட்ட செயலாளர்கள் வந்தார்கள். அவர்களிலே சிலர் விலகி போனார்கள். அவர்களை நான் குறை சொன்னதில்லை. என்னோடு இருந்த வரைக்கும் அவர்களுக்கு நான் நன்றியோடு இருக்கிறேன். பீரோவிலே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த திராவிட முன்னேற்ற கழக வேஷ்டிகள், அதை பார்த்து கண்ணீர் விட்டவன் நான். இனிமேல் இந்த வேட்டியை கட்ட முடியாது, இனிமேல் இந்த உடையை நான் உடுத்த முடியாது, இதுதான் உயிர் என்று நான் இருந்தவன். ஆனால் நான் நீக்கப்பட்டு விட்டேன். என்றாலும் டாக்டர் கலைஞர் மீது வைத்திருந்த அந்தரங்கமான அந்த பாசம் மறையவே இல்லை. அதனால் தான் திண்டுக்கல் மாநாட்டிலே அப்படி டாக்டர் கலைஞர் அவர்களை வைத்துக் கொண்டு பேசிய போது அவர் தொடர்ந்து 4-5 முறை கண்ணீர் விட்டார். அதை அவரே சொன்னார், தம்பி நீ பார்த்திருக்க முடியாது என் முகத்தை, நீ பேசிக் கொண்டிருந்த பொழுது நான் அழுது கொண்டே இருந்தேன் என்று பேசினார். ஆக வாழ்க்கையிலே எத்தனையோ திருப்பங்கள். அதில் இந்த வாழ்க்கை, இந்த பிறவி, இன்னொரு பிறவி கிடையாது. பிறவாமை வேண்டும் பிறப்புண்டேல் இந்த மண்ணை தமிழை மறவாமை வேண்டும் என்ற உணர்வோடு நான் இந்த வாழ்க்கையில் பெரும்பகுதியை பொது வாழ்வுக்காகவே செலவழித்து விட்ட நான் வரலாற்றில் இடம்பெறத்தக்க சாதனைகள் எவற்றையும் பெரிதாக நான் செய்துவிடவில்லை என்றாலும் ஒரு பதவியும் கிடைக்காது, ஒரு கவுன்சிலரும் ஆக முடியாது என்ற நிலையிலும் என்னை பின்தொடர்ந்து வருகிறீர்களே, உங்களை போன்றவர்கள் தமிழ்நாடு பூராவும் இருக்கிறார்கள், லட்சோப லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள். அந்த பாசத்தை என் பேர்த்தியின் கல்யாணத்திலே பார்த்தேன். நான் யாருக்கும் அழைப்பு அனுப்பவில்லை. ஆனால் லட்சக்கணக்கிலே திரண்டு வருகின்ற அந்த பாசத்தை பெற்றிருக்கிறேன்.